அசாவீரன்குடிக்காடு ஊராட்சியில் இலவச சட்ட உதவி மற்றும் விழிப்புணர்வு முகாம் மாவட்ட உரிமைகள் மற்றும் குற்றவியல் நீதிமன்றத்தின் நீதிபதி ஜெயகிருபா பங்கேற்பு. அரியலூர் மாவட்டம் செந்துறை அருகே உள்ள அசாவீரன்குடிக்காடு ஊராட்சியில் செந்துறை மாவட்ட உரிமையியல் மற்றும் குற்றவியல் நீதிமன்றத்தின் சார்பில் வட்ட சட்டப்பணிகள் குழு நடத்தும் குழந்தைகள் மற்றும் பெண்கள் மற்றும் பொதுமக்களுக்கான சட்ட உதவி மற்றும் சட்ட விழிப்புணர்வு முகாம் மாவட்ட உரிமையியல் மற்றும் குற்றவியல் நீதித்துறை நடுவர் ஜே கிருபா தலைமையேற்று இந்த முகாமில் கலந்து கொண்ட அப்பகுதி மக்களிடையே சட்டத்திட்டங்கள் குறித்து தெளிவாக எடுத்துரைத்து பேசினார்.
மாதிரி இந்தியா மொத்தத்துக்கும் தேசிய சட்ட உதவி ஆணையம் இயங்குது. இவங்க எல்லாம் என்ன பண்ணுவாங்க, தேசிய சட்ட உதவி ஆணையத்திலிருந்து அவ்வப்போது இப்ப நிறைய பேர் பேசுனதை கேட்டிருப்பீங்க, போக்சோ சட்டம், அப்புறம் இந்த மோட்டார் வெஹிக்கிள் சட்டம், இந்த மாதிரி நிறைய சட்டங்கள்லாம் பத்தி கேட்டிருப்பீங்க இல்லையா? அந்தந்த பிரச்சனைகள் வரும்போது அதுக்கான சட்ட சட்ட அமெண்ட்மெண்ட்ஸ், அதாவது திருத்தங்கள் வர்றதெல்லாம் மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும். அதே மாதிரி நிறைய சட்ட சலுகைகள் கொடுப்பாங்க, அரசு சலுகை கொடுக்கும். இப்போ ஒரு வீட்டில் ஆண் குழந்தைங்க மட்டும், ஆண் குழந்தைங்களே இல்லை பெண் குழந்தைங்க மட்டும் இருக்கிறாங்க அப்படின்னா பெண் குழந்தைகள் திருமணமாகி வேற வீட்டுக்கு போயிடுவாங்க. அப்போ அங்க இருக்கிற பெற்றோர்களை பராமரிக்கிறதுக்காக என்ன பண்ணுவாங்க, அவங்கள அவங்கள பராமரிக்க முடியாதுங்கிறதுக்காக அரசு வந்து மா இலவசம் மா மாதந்தோறும் அவங்களுக்கு தொகை கொடுக்குது. அது நிறைய பேருக்கு தெரியும். அந்த தொகைகளை வாங்குறதுக்கான வழி என்ன? சப்போஸ் இப்போ வீட்டில் யாராவது ஒருத்தர் விபத்துல இறந்து போயிட்டாங்கன்னா அந்த விபத்துல இறந்தவங்களுக்கான நஷ்ட ஈடு பெறதுக்கான வழி என்ன, அதை எப்படி அணுகிறது இப்படின்னு தெரியாம நிறைய பேர் கஷ்டப்படுவாங்க. அவங்களுக்கெல்லாம் ஆலோசனை பண்ணி அந்த சட்ட பலன்களை அவங்கள பெற வைக்கிறதுக்காக தான் இந்த சட்ட உதவி மையம் நடக்குது.
இதனைத் தொடர்ந்து அசாவீரன்குடிக்காடு ஊராட்சி மன்ற தலைவர் ராமசாமி, ஒன்றிய கவுன்சிலர் செல்வ கடுங்கோ மற்றும் மாநில கொள்கை பரப்பு துணை செயலாளர் ச அ பெருநற்கிள்ளி கலந்து கொண்டு அம்பேத்கர் இயற்றிய சட்டங்கள் பற்றியும் பெண்கள் நாட்டின் கண்கள் என்பதை பற்றியும் எடுத்துரைத்து சிறப்புரையாற்றினார்.
உங்களுடைய உயர்ந்த நோக்கத்தை நிறைவேற்றுவதற்கு அஞ்சாவீரன் குடிக்காடு என்கிற அசாவீரன் குடிக்காடு பயன்படுத்திக் கொள்ளும். காரணம், இது பெரியார் மண். உங்களை நீதி அரசியாக பார்க்கிற பொழுது பெரியார் கண்ட கனவு வெற்றி பெற்றிருக்கிறது. அண்ணல் அம்பேத்கர் எழுதிய அரசியல் சட்டம் இன்றைக்கு உயிரோட்டமாக இருக்கிறது என்கிற அந்த எண்ண அலையில் தான் நான் அமர்ந்து கொண்டிருக்கிறேன். உரையாற்றிய அத்துணை கற்றறிந்த வழக்கறிஞர்களும் அவர்கள் நடத்தி முடித்த வழக்கில் கிடைத்திருக்கிற சமூக நீதியை எடுத்துரைத்தார்கள். எனவே நான் அதற்குள் நீண்ட நேரம் போகாமல் இந்த பகுதி மக்கள் சட்டத்தின் நீதியிலே சட்ட உதவிகளை பெற வேண்டும், குறிப்பாக பெண்கள் விழிப்புணர்வு பெற வேண்டும், பெண் குழந்தைகளுடைய பாதுகாப்பு, பெண் குழந்தைகளுக்கு வழங்க வேண்டிய கல்வி, பெண் குழந்தைகளுக்கு இன்றைக்கு ஏற்பட்டிருக்கிற பேராபத்து, இவைகளையெல்லாம் வழக்கறிஞர்களும் நீதி அரசர்களும் எடுத்துரைக்கிற பொழுது வகுப்பறையில் ஆசிரியர் பாடம் நடத்தினால் மாணவன் கவனம் செலுத்துவதைப் போல நீங்கள் சட்ட பாதுகாப்பை மக்களிடத்தில் சொல்லுகிற பொழுது அதற்கு வலு இருக்கிறது, அது பயனுள்ளதாக இருக்கும். ஆனால் அதை முறையாக பயன்படுத்திக் கொள்ளவில்லை. இப்படி முன்னெடுப்பதும் இதற்கு முன் வந்திருக்கிற உங்களை எல்லாம் இந்த அரியலூர் மாவட்ட மக்களின் சார்பிலே அம்மா நீதி அரசரை நான் பாராட்டுகிறேன். இது ஒரு முன்னெடுப்பு, முதன்மையான முயற்சி. எனவே நாங்கள் அழைத்தால் அதற்கு அரசியல் சாயங்கள் பூசப்படும். நான் என்னதான் பெரியார் தொண்டனா சுயமரியாதை கொள்கையை, பகுத்தறிவு கொள்கை விதைப்பதற்கு முயற்சி செய்தாலும் எனக்கும் கரை வேட்டி இருக்கிறது. கரை வேட்டியினால் சில கரைகள் இருக்கிறது, அந்த கரையினால் சில தடைகள் இருக்கிறது. ஆனால் உங்களுக்கு அது அல்ல. எனவே அதை நாங்கள் பயன்படுத்திக் கொள்ளுகிறோம். உங்களுடைய ஆர்வத்தை, உணர்வை பயன்படுத்திக் கொள்ளுகிறேன். எனவே இது போன்ற முற்போக்கான எண்ணம் உடையவர்கள், தொலைநோக்கு சிந்தனையாளர்கள், பகுத்தறிவு நீதியரசர்கள், இன்னும் நீங்கள் இளம் வயதாக இருக்கிறீர்கள். நான் உங்களுடைய தந்தை என்கிற நிலையிலிருந்து சொல்லுகிறேன். உயர் நீதிமன்ற நீதிபதியாகவோ உச்ச நீதிமன்ற நீதிபதியாகவோ நீங்கள் உயர வேண்டும். அப்படி வருகிற பொழுது மறுக்கப்பட்டிருக்கிற எத்தனையோ நீதிகள் இன்னும் கிடைக்காமல் தான் இருக்கிறது. அண்ணல் அம்பேத்கரும் தந்தை பெரியாரும் நாணயத்தின் இரண்டு பக்கங்கள் போல. அவர் படித்துவிட்டு சட்டத்தை இயற்றினார். தந்தை பெரியார் படிக்காமல் பகுத்தறிவை விதைத்தார். அந்த இரண்டு தலைவர்களும் வாழ்ந்த மண்ணில் நூத்தி நாற்பது கோடி மக்களுக்கு இந்திய ஒன்றியத்தில் கடைசி புகலிடமாக நீதி மன்றமாக இருப்பது நீதி மட்டும்தான். எனவே இந்த நீதி பரிபாலனம் என்பது மானுட சமுதாயத்திற்கு, வாழ்வுக்கு மிக முக்கியமானது. அந்த வகையில் அந்த நீதியை கடகோடியில் இருக்கிற அசாவிரன்குடிக்காட்டில் கொண்டு வந்து சேர்க்க வேண்டும் என்கிற பெருமுயற்சி எடுத்துக்கொண்ட அத்துணை பேருக்கும் வழக்கறிஞர்களையும் பாராட்டி ஒன்றை சொல்லி நான் உரையை நிறைவு செய்ய விரும்புகிறேன். உச்ச நீதிமன்றத்தினுடைய முற்போக்கு தீர்ப்புகள் நிரம்ப வந்து கொண்டே இருக்கிறது. அதை இருக்கக்கூடிய அருமை இளவல்கள், வழக்கறிஞர்கள் எல்லோரும் படிக்க வேண்டும். முந்தா நாள் ஒரு முற்போக்கான தீர்ப்பு உச்ச நீதிமன்றத்திலே வந்திருக்கிறது. என்னவென்றால், பெண்களுக்கு முதல்ல சட்டம் என்ன சொல்லுதுன்னா, பெண்களுக்கு திருமணத்துல வந்து இந்த அன்பளிப்பு, அதாவது சீரு என்பதை கேட்கக்கூடாது, வரதட்சணை கேட்கக்கூடாது, சட்டப்படி குற்றம் என்று சொல்லுகிறது. ஆனால் முந்தா நாள் வழங்கப்பட்டிருக்கிற தீர்ப்பு, பெண்களுக்கு வழங்கப்படுகிற பெண் வீட்டு சீதனம் முற்றிலுமாக அந்த பெண்ணுக்கு மட்டும்தான் சொந்தமானது என்று ஒரு முற்போக்கு தீர்ப்பு முந்தா நாள் வழங்கப்பட்டது.
இன்றைக்கு ஒரு தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. ஆசிரியை மாணவ சமுதாயத்தை திருத்த வேண்டிய ஒரு பெண்மகள் கெடுத்ததனால் பத்தாண்டு காலம் சிறை தண்டனை. இதற்கு இடையில் ஒரு தீர்ப்பு வந்திருக்கிறது, பரபரப்பான தீர்ப்பு. இது இலவச சட்ட முகாம் மாத்திரமல்ல, கருத்துரை முகாம் என்பதனாலே பெண்கள் பாதுகாப்பிற்கு இன்றைக்கு சமூகத்தை துரத்தி கொண்டிருக்கிற பேரபாயம் பல இருக்கிறது. அதிலே புதிய அபாயம் என்னவென்றால், ஒரு வார காலமாக நான் உறக்கமில்லை, படித்துவிட்டு இதற்காக என்ன செய்வது என்று யோசித்துக் கொண்டிருக்கிறேன். என்னவென்றால், பாலியல் வன்கொடுமை என்பது ஒரு பழைய செய்தி. ஆனால் இப்பொழுது வந்திருக்கிற செய்தி என்னவென்றால், மேலை நாட்டில் இருக்கிற சில்ட்ரன் செக்ஸ், குழந்தைகள் என்கிற அந்த காம பசியை பதினைந்து வயது, பத்திலிருந்து பதினைந்து வயதில் கடத்தப்படுகிற பெண் பிள்ளைகள், ஆண் பிள்ளைகள் சொல்ல முடியாத கொடுமைக்கு ஆளாக்கப்படுகிறார்கள். நாம் இதுவரையில எண்ணிட்டு இருந்தது, குழந்தைகளை கடத்தினா அவர்களை அடித்து உதைத்து கையை காலை ஒடிச்சு பிச்சை எடுக்கிறதுக்கு மட்டும்தான் பயன்படுத்துறான் அப்படின்னு நினைச்சோம். அதை தாண்டி நரபலி கொடுக்கிறான்னு நினைச்சோம். இல்லைன்னா குழந்தை தொழிலாளர்களுக்கு பயன்படுத்தி கொள்கிறார்கள் என்று எண்ணியது உண்டு. ஆனால் போன வாரம் வந்திருக்கிற செய்திப்படி பெண் பிள்ளைகள் ஆண் பிள்ளைகள் பதினைந்து வயதிற்குள் கடத்தப்படுபவர்கள் எல்லாம் மேலை நாட்டில் கோவாவில் துவங்கி கோயம்புத்தூர் வரையிலும் வந்துட்டோம்னு சொல்லிட்டான். அப்ப இந்த அபாயத்தை தடுக்க வேண்டிய பொறுப்பு யாரிடம் இருக்கிறது என்றால், கற்றறிந்த வழக்கறிஞர்களிடத்தில் தான் இருக்க வேண்டும். ஒரு ஆசிரியர் பக்கத்தில் இருக்கிறார் என்றால், ஒரு ஆசிரியர் இருக்கிறார் என்றால் அவர் குடும்பத்தை சுற்றி வாழ்வியல் பகுதியிலே கல்வி வளர வேண்டும். ஒரு மருத்துவர் இருக்கிறார் என்றால் அவர் வாழ்வியல் இல்லத்திலிருந்து நோய் தீர்க்கப்பட வேண்டும். அது மாதிரி சட்டம் கற்ற ஒரு வழக்கறிஞர் என்றால் அந்த சட்டத்தை மக்களிடத்திலே கொண்டு போய் சேர்க்க வேண்டும். இது பழைய காலங்களில் இருந்தது. ஆனால் அதற்கு முன்பு யாரிடம் சட்டம் இருந்தது? நாம் நீதிமன்றத்திலே என்ன செய்தோம்? இது பெரியார் பல முறை பேசியிருக்கிறார். நீதிமன்றத்திலே கயிறை இழுத்து பங்கா என்கிற விசிறியை இழுக்கிற வேலைதான் நாம் பார்த்தோம். நாம் முன்னோர்கள் அறுபத்தஞ்சுக்கு பிறகு கல்வியை கொடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஒரு பெண்மகள் நீதி அரசராக வந்திருக்கிறார் என்றால் அது பெரியாரும் அம்பேத்கரும் இந்த சமூகத்தில் செய்த மிகப்பெரிய புரட்சி. அதனுடைய தாக்கம் தான் இன்றைக்கு திரும்புகிற நேரமெல்லாம் நீதி அரசிகளை பார்க்க முடிகிறது, ஆசிரியர்களை பார்க்க முடிகிறது, காவலர்களை பார்க்க முடிகிறது. இந்த எழுச்சியும் இந்த புரட்சியும் தொடர்ந்திட வேண்டும். அதற்கு வழக்குரைஞர்கள் இந்த சமூகத்திற்கு பணியாற்ற வேண்டும். வழக்கறிஞர் என்கிறது தொழில் அல்ல, அது ஒரு சமூக சேவை. அந்த சமூக சேவையை எப்படி ஆற்ற வேண்டும்? இந்த சமூகத்தில் சட்டம், பெரியார் ஒரு முறை சொல்லுகிறார், நீதிமன்றமும் காவல்துறையும் இல்லாத ஒரு சமுதாயத்தை நான் காண விரும்புகிறேன் என்று சொன்னார். அதற்கு காரணம் பகுத்தறிவு வேண்டும். இப்ப இதுவரைக்கும் நான் எந்த நீதிமன்றத்துக்கும் போகல தனிப்பட்ட முறையில. ஆனா முப்பத்தி ஆறு வழக்குகளை முடித்திருக்கிறேன். இரண்டு திருநாட்டோ எக்ஸ் பிளஸ் ஆக்ட் ஏறத்தாழ நான் படிக்காதவன், ஆனால் எல்லா சட்டமும் எனக்கு தெரியும். பூந்தமல்லி சிறப்பு நீதிமன்றத்தில் என்னுடைய சிறப்பு வழக்கு நடைபெற்றது. இப்ப இங்க சொன்னார்கள்ல, சிமெண்ட் ஆலையில் பொல்யூஷனை பற்றி பேசுங்கள் என்று. ஒன்றை தான் நான் கேட்டேன். நில உடைமையாக இருக்கிற வேளாளர்களுக்கோ அல்லது வன்னியர்களுக்கோ உடையார்களுக்கோ ஒரு ஏக்கருக்கு ஐம்பதனாயிரம் ஒரு லட்சம் என்று நிலத்தை கையகப்படுத்துகிற சிமெண்ட் ஆலை நிறுவனம் அவர்களுக்கு இழப்பீடு கொடுத்து விடுகிறது. அதை தாண்டி கொஞ்சம் அவர்களுக்கு விலையை உயர்த்தி கொடுங்கள் என்று கேட்டோம். அதை தாண்டி மிக முக்கியமான செய்தி, இந்த நில உடைமை சமுதாயம் நிலத்தை விட்டுவிட்டு வெளியேறி விடுகிறார்கள். அந்த நிலத்தையே சார்ந்து வாழ்ந்த நிலமற்ற தாழ்த்தப்பட்டவர்கள், ஒடுக்கப்பட்டவர்கள், அருந்ததியர்கள், பழங்குடி இருளர்கள், அவர்கள் எங்கே போவார்கள்? கால்நடை வைத்திருந்தால் அந்த இடம் கையகப்படுத்தப்பட்டு விட்டது. வாரி, ஏரி, இடுகாடு, மன்ன மந்தவெளி, மாட்டுவெளி என்று பொது இடங்கள் எல்லாம் ஆயிரம் ஏக்கர் ரெண்டாயிரம் ஏக்கர் கையகப்படுத்துகிற பொழுது அது ஆலை நிர்வாகத்திற்கு சொந்தமாக போய்விடுகிறது. அவர் சுற்று சுவரோ வேலியோ வைத்து விடுகிற பொழுது இந்த கால்நடையை வைத்திருந்த கூலி தொழிலாளிகளுக்கு நியாயம் வேண்டும் என்று கேட்டேன். அதனால் ஒரு வழக்கு தொடுக்கப்பட்டது. அந்த வழக்குல நெய்வேலியில one sixty four one sixty five தானே குற்றத்தை ஒப்புக்கொண்டு நீதிமன்றத்தில் கதவுகள் சாத்தப்பட்டு சொல்வதாக இருந்தது. நான் அங்கே என்னுடைய வாதத்தை எடுத்து வைத்தேன். அந்த நீதியரசர் சொன்னார், நீங்கள் விசாரணை காவலில் இருப்பது மட்டும்தான் உங்களுக்கு தண்டனை, நிச்சயமாக உங்களுடைய பேச்சுக்கும் உங்கள் போராட்டத்திற்கும் விடுதலை கிடைக்கும் என்றார். அதே போல எல்லா வழக்கிலும் எனக்கு விடுதலை கிடைக்கும். ஒரு வழக்கில் கூட நான் இதுவரையிலும் குற்றவாளி அல்ல. அதற்கெல்லாம் அண்ணன் சின்னதுரை போன்றவர்கள் எனக்கு பெரிய உதவியாக நின்றார்கள். எனவே மக்களுக்காக போராடுகிற யாரும் வீண் போவதில்லை. எனவே அந்த வகையில் அம்மையார் அவர்கள் ஒரு அரிய முயற்சி எடுத்திருக்கிறீர்கள். செல்வியாக இருந்து நீதி அரசராக வந்திருக்கிறீர்கள். எனவே நீங்கள் மிகப்பெரிய அளவிலே நீதி அரசியாக வர வேண்டும். எங்களுக்கு பின்னால் இன்னும் ஒரு ஐம்பது ஆண்டு காலம் நீங்கள் வாழ்கிற பொழுது உச்சத்திலே நீங்க இருக்க வேண்டும். நிச்சயமாக இந்த நூலை இன்றும் என்றும் பெரியார் என்பதனை படிக்க வேண்டும். அந்த புத்தகத்திலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலில் கருங்கல் பாளையத்தில் ஈரோட்டில் இந்தியாவில் முதல் முதலிலே ஒரு நூலகம் திறக்கப்படுகிறது, பெரியாரால் திறக்கப்படுகிறது. அப்படி திறக்கப்பட்டு ரெண்டாயிரத்தி பதினைந்தில் அந்த நூலகத்திற்கு போகிறார் பெரியார். அப்படி போகிற பொழுது நூலகத்தினுடைய வருகை பதிவேடை பார்க்கிறார். அந்த வருகை பதிவேட்டில் வந்தவர் இருக்கிற பெயரெல்லாம் படித்துவிட்டு பெரியார் கேட்கிறார், ஒரு சூத்திரன் வல்லையா, ஒரு ஒடுக்கப்பட்டவன் வல்லையா, ஒரு அருந்ததியர் படிக்கவில்லையா, அவர்களுக்கு கல்வியை கொடுங்கள் என்று சொல்லுகிறார் பெரியார். அதே போல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதில் பெரியார் தமிழ் இந்த ஆங்கிலேயர் காலத்திலே முதல் அவர்தான் நகர்மன்ற தலைவர். அப்படி நகர்மன்ற தலைவராக இருக்கிற பொழுது முதல் முதலிலே பொது வெளியில் பாதுகாக்கப்பட்ட குடிநீர் வழங்கினால் என்ன என்று ஒரு தீர்மானத்தை போட்டு மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியை அறிமுகப்படுத்தியதே தந்தை பெரியார் தான்.
அதே மாதிரி பொது வழியில் இருப்பவர்களுக்கெல்லாம் குடிநீர் வழங்க வேண்டும் என்று சாதியற்ற வீதிகளுக்கு கொண்டு போய் அப்படியெல்லாம் செய்த புரட்சி அதில் பெரிய பெட்டகம் அடங்கி இருக்கிறது. அம்மையார் அருள் கூர்ந்து அதை படிக்க வேண்டும். சட்டத்தையும் படியுங்கள், சமூகத்தையும் படியுங்கள். பகுத்தறிவுள்ள நீதிபதியாக வந்து இந்த சமூகத்தை நீங்கள் மாற்ற வேண்டும் என்று சொல்லி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி உரையை நிறைவு செய்கிறேன். அடுத்த முறை நீங்கள் வாய்ப்பு தருகிற பொழுது சிறப்பாக செய்வோம். அது நாளோ வாரமோ மாதமோ இல்லை, அதை பற்றி கவலை இல்லை. எப்போ வேண்டுமானாலும் நீங்கள் தேதி கொடுக்கலாம். இது திட்டமிட்டபடி சரியாக அமையவில்லை. அதற்கு நான் வருத்தம் தெரிவித்து வாய்ப்புக்கு நன்றி கூறி உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி.